இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season seven இன்னைய ப்ரோமோ ஒன் டூ த்ரீ இதெல்லாமே ஓடி இருக்கு. அதை பற்றி ஒரு தெளிவாக ஒரு கோர்வையாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும், க்ளோஸ் நாமினேஷன் இல்லை ஓப்பன் நாமினேஷன் தான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து நாமினேஷன் ப்ராசஸில் மோஸ்ட்லி இந்த மாயாவையும் நிக்சனையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தான் வந்து ஹவுஸ்மேட்ஸ் வந்து நிறைய விஷயங்களை புரிஞ்சிட்டு இருந்திருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஏன்னா நேற்று விக்ரமுடைய எலிமினேஷனுக்கு அப்புறம் இந்த Maya நடந்துக்கிட்ட முறை சோஷியல் மீடியாவில் தான் கேவலப்பட்டு சுற்றி வருதுன்னு பார்த்தா ஹவுஸ்மேட்ஸ்குள்ளேயும் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டு இருக்கு Maya அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதனால் மாயாவை வச்சு செய்கிறாங்க. நீங்கள் வந்து அதுக்கான ரீசனை சொல்லும்போதும் தெளிவாக சொல்கிறாங்க. எல்லாருமே பயந்தா கூட எல்லாருமே பின்னாடி பின்னாடி பேசுகிறாங்க. பட் Archana மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டான டெசிஷன் மூஞ்சிக்கு நேராகவே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தன் இது வரைக்கும் நம்ம கூட இருந்திருக்கான், உங்கள் கூடவே ஒத்து ஊதிட்டு இருந்திருக்கான், எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். ஒருத்தர் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகும்போது இந்த மாதிரியா ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சுப்பீங்க, இந்த மாதிரியா ட்ரீட் பண்ணுவீங்க, அப்பா ரொம்ப மோசமான கேரக்டர் நீங்கள் அப்படின்ற மாதிரி தெளிவாகவே சொல்கிறாங்க. இது உடனே Maya, இதெல்லாம் எங்களுடைய கேம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு, என்ன மண்ணாங்கட்டி ஸ்ட்ராட்டஜி, உனக்கு சகுனி வேலையை தவிர வேற எதுவுமே தெரியாதுன்றதை இன்னைக்கு கூட Maya வந்து ப்ரூவ் பண்ணிட்டு தான் உட்காந்துருந்தது அப்படின்னு பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இவர் சொல்கிறாரு, என்னங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு Archana போயிட்டு Dinesh கிட்ட சொல்லும்போது Dinesh சொல்கிறாரு, இது பாருங்க இவங்க எப்பவுமே இப்படிதான், நேற்று தான் இவங்களுடைய உண்மையான முகம்ன்றதே நேற்று விக்ரமுடைய எலிமினேஷன் அப்போ தான் தெரிஞ்சுது, இதுதான் மாயாவுடைய உண்மையான முகம், இவங்க கிட்ட வந்தாலே இந்த நெகட்டிவிட்டி தான் ஸ்ப்ரெட் ஆகுமே தவிர எந்த பாசிட்டிவிட்டியும் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் நேற்றே வேற ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், அதாவது Maya மாதிரி இந்த நெகட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் பண்ணுற ஆளுங்க வந்து அவங்க வந்து டைட்டில் வின் பண்ணுறது, இன்னும் உட்காந்துட்டு இருக்கிறது இந்த பிக் பாஸ் வீட்டில் அப்படின்றது ஒரு தவறான முன் உதாரணம் அப்படின்னு சொன்னார். தௌசண்ட் டைம்ஸ் வந்து கரெக்டான ஒரே வார்த்தை எதுனா Dinesh சொன்ன இந்த வார்த்தை தான். மாயாவுக்கு டைட்டில் வின் பண்ணலை, அந்த டாப் ஃபைவ்ல போகக்கூட தகுதி இல்லை, இவ்வளோ நாள் வந்ததுக்கே இவங்க வந்து என்னன்னா பவாச்சல்லதுரையை எப்படி பேசி அனுப்பிட்டு இந்த மாயாவையும் Poornima வையும் இந்த குரூப்பு பிபி பிபி டீம் உட்கார வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி இந்த ரெண்டு பேருக்கும் என்னென்னா நம்ம நிறைய அப்படியே ஓட்டிங்கில் சூப்பராக இருக்கிறோம், நம்ம வீட்டில் வந்து அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸும் கமல்ஹாசனும் சும்மா அப்படி பரிதாபப்பட்டு இதுங்க ரெண்டுத்தையும் உள்ளே வச்சிருக்கிறாரு அப்படின்றது தான் உண்மையானது. அந்த Poornima கூட நாமினேஷனுக்கு வந்து எப்படியோ எப்படியோ காப்பாற்றினாங்க. நாமினேஷன் வந்துச்சு, லீஸ்டாக இருந்தது, அது வேற விஷயம், ஆனால் காப்பாற்றினாங்க. ஆனால் நாமினேஷனுக்கு வந்தது. பட் இந்த Maya நாமினேஷனுக்கு வராமலே இப்படியே பாவ பரிதாபம் பட்டு பாவ பரிதாபம் பட்டு உள்ளே வச்சிருக்கிறதுன்றது வந்து அதனால தான் இன்றைக்கி அதனுடைய உண்மையான சொரூபம் வந்து மக்களுக்கும் சரி, மக்களுக்கு எப்போ தெரியும், அங்கே இருக்க ஹவுஸ்மேட்ஸ்க்கு தெரிய ஆரம்பிச்சது. Archana செருப்பால் அடித்த மாதிரி மாயாவை வந்து இன்னைக்கு அந்த கேள்வி கேட்டது. அப்போ கூட அதுக்கு உரைக்கும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக உரைக்க போகிறது கிடையாது மாயாக்கு. Maya மாதிரி ஒரு பர்சன் வந்து இந்த உலகத்தில் உலாவிட்டு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம கூட இருந்தால் கூட அவளை முதல்ல ஒதுக்கி வைக்கணும் அப்படின்றது தான் நம்ம தரப்பில் பார்க்கப்படுது. என்ன இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பாரு வந்து ரூல்ஸ் பிரேக் பண்ணுறது. நேற்று ஒரு விஷயம் நடந்தது நைட்டில் லைவில் பார்த்தீங்கன்னா, பங்கர் பெட் மாதிரி இருக்குல்ல, அதில் போயிட்டு Poornima என்ன பண்ணுறான்னா மைக்கெல்லாம் கழட்டி போட்டுட்டு மேலே போய் Maya கூட படுத்துக்கிட்டு, சி கேவலம், இதெல்லாம் கேவலத்தின் உச்சம் இல்லையா? மைக்கை கழட்டி போட்டு போய் மா என்னதான் உள்ள அப்படி Archana வை பற்றி, Dinesh ஐ பற்றி, விஷ்ணுவை பற்றி, மணி பற்றி அப்படி கருவி கொட்டிகிட்டு இருக்கிறாளுங்க. நீ கருவி கொட்டு, அதனால் அவங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. பட்டு பிக் பாஸ் வார்ன் பண்ணுறாரு, உங்கள் மைக்கை மாட்டுங்க, உங்கள் மைக்கை மாட்டுங்க, உங்கள் மைக்கை மாட்டுங்கன்ட்டு. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பணுமா அனுப்பக்கூடாதா? இல்லை பிக் பாஸ்க்கு இவ்வளோதான் மதிப்பு மரியாதையாக நமக்கு புரிய மாட்டேங்குது. இது வந்து பிக் பாஸ் டீம் வந்து தெளிவுபடுத்தணும். ஆக மொத்தம் எல்லா எதையும், அதாவது ரூல்ஸ் பிரேக்கையும் இவளுங்க பண்ணுவாளுங்க. ஆனால் வந்து இவளுங்க வந்து யாரும் கேட்கவே கூடாது அப்படின்னு சொன்னால் இது என்ன வகையான அணுகுமுறை அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியல. இவங்களுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுக்கணும்னா டெய்லி ஒரு ரெட் கார்டு கொடுக்கணும். இது எத்தனை நாள் இருந்தாலும் அத்தனை நாளைக்கும் ரெட் கார்டு கொடுக்கணும். இதுதான் நம்ம வந்து சொல்கிறது. இந்த அம்மா ஏன் இந்த மாதிரி எல்லாரையும் அடிமை மாதிரி வச்சுட்டு இருந்தது அப்படின்றதுக்கும் தெளிவான விளக்கம் கிடைச்சிது. லோகேஷ் கனகராஜ் பேரை சொல்லி சொல்லி இந்த அம்மா மஞ்சள் குளிச்சுட்டு வந்திருந்திருக்கு அங்கே அப்படின்றத நேற்று எபிசோடில் Maya வுடைய வாய் வழியாக வந்த வாக்குமூலத்தின் மூலமாக பார்க்க முடிஞ்சுது. நான் வந்து சான்ஸ் வாங்கி தரேன், இது வாங்கி தரேன், அது வாங்கி தரேன். ஏம்மா முதல்ல உனக்கே ஒரு நல்ல கேரக்டர் சான்ஸ் வாங்கிக்கம்மா, கேவலமான ஆர்டிஸ்டாக தான் நீ அறியப்பட்டிருக்கிற மக்கள் மத்தியில். முதல்ல அதை மாற்று, அப்புறமா நீ மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், வீங்கி கொடுக்கறதா இருக்கட்டும் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. ஆனால் இந்த ரூல்ஸை பிரேக் பண்ணது கமல்ஹாசன் கேட்பாருன்னு நினைக்கிறீங்க? கேட்க மாட்டார். ஏன்னா கமல்ஹாசன் மிகப்பெரிய சொம்பாச்சே. பிக் பாஸ் டீம் சொம்பு தூக்குனாங்க. இப்போ பிக் பாஸ்க்கே அசிங்கமாக இருக்குது. இதுக்கே அசிங்கமாக இல்லையா? இந்த மாதிரி சொல்கிற ஒரு ஒரு இது ஒரு டீம், அதுக்கப்புறம் அதனுடைய தலைவர் ஒரு பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பேச்சுக்கு வந்து அடங்கி நடக்கணும். அப்படி எதுவுமே இல்லாத நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு சொல்கிற இந்த Maya வையும் Poornima ஏன் வெளியில் அனுப்பக்கூடாது? இதுதான் மக்கள் தரப்பில் கேட்கப்படுற கேள்வியாக இருக்குது. பார்க்கலாம் Bigg Boss season seven.